வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி கஸ்டராஜர் அஸ்டோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்தவித மூ மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் மிகைப்படுத்தாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம் சயின்டிபிக் வேதி கஸ்டராலஜர் முறையில் ஒளி தத்துவம் வந்து எப்படி நம்மளுடைய பூர்வ புண்ணிய கர்மாவை இந்த வாழ்க்கையில் சாதகமான சாதகமற்ற சம்பவங்களாக வாழ்க்கை சம்பவங்களாக பலாபலன்களாக கொண்டு வருகிறது உருவெடுக்கிறதுங்கிறது பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில கும்பராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டின் முதல் மாதமாகிய ஜனவரி மாதம் எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகிறது என்று நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க உங்களுடைய பிடிச்ச உங்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு பிடிச்ச வீடியோஸ் அனுப்புங்க ஸோ தட் உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து வேணுங்கிற பலன்கள் நீங்கள் அனுபவிக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மா ஆண்டின் முதல் மாதம் எப்படி வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தா கும்பராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு மூணு மாசத்துல ஜென்மசனி முடிகிற டைமாக இருக்கிறனால சனி வந்து ராசிக்குள்ளேயே இருக்கிறார் குரு வந்து நாலாம் இடத்துல நீடித்திருக்கிறார் ராகு இரண்டாம் மடத்திலும் கேது எட்டாம் இடத்திலும் குரு பார்வை பெறுகிறார் இந்த ஆண்டு கிரகத்தில் எந்த வித ஒரு மாற்றத்தையும் நம்ம பார்க்க போதில்ல ஜனவரி மாதம் சரி அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இப்போ மாத கடகம் ஆகிய செவ்வாய் சுக்கரன் புதன் சூரியன் எப்படி இருக்கிறான்னு பாக்குறப்போ செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல நீடித்து மாதம் முழுக்கவும் இருக்கிறார் கடைசி ஒரு ஒரு வாரம் வாரம்தான் வந்து வக்ர ரீதியாக போய் ஐந்தாம் இடத்துக்கு வராது ரெண்டுமே அவ்வளோ நல்ல பலன் இல்லை சோ செவ்வாய்ங்கிற ஒரு பாவ கிரகம் நீச்சம் பெற்று ஆறாம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா தொழில் அமைப்புகளுக்கு வந்து கொஞ்சம் கடுமையாக இருக்குது கொஞ்சம் இன்னுமே வந்து சில தொழில்கள் வந்து முன்னேறக்கூடிய டைம் இழுத்தட்டு இழுத்தடிச்சு கொண்டிருக்கிறது கொஞ்சம் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி சில விஷயங்களும் கடன் நோய் வம்பு வழக்குகள் கொஞ்சம் இல்லீகல் இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் வந்து சில இஷ்யூஸ்லாம் சால்வ் ஆனாலும் சில விஷயங்கள் வெயிட் பண்ண வேண்டிய விஷயங்களா இருக்கும் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதெல்லாமே எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவா போகக்கூடிய அமைப்புகள் உடனே வந்து நம்ம பலன் பெறக்கூடிய முடியாத விஷயங்கள்லாம் கொஞ்சம் தெரியுது ஏன்னா செவ்வாய் ஆறாம் இடத்துல நீச்சம் இருக்கிறது உடல்நல கோளாறையும் கொடுக்குது பினான்சியல் விஷயத்தையும் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய விஷயத்தை கொடுக்குது வம்பு வழக்குகள் கேஸ் லீகல் அது மாதிரி விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்து பார்த்து காய் நகர்த்த வேண்டிய விஷயங்கள் உண்டு அதே சமயத்துல இப்போ சுக்கரன் எப்படி இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளே இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு ஓரளவுக்கு ஒரு தினமா ஓசிச்சு புத்திசாலித்தனமா ஓசிச்சு செயல்படக்கூடிய அமைப்புகள் ஜென்மசனி முடியக்கூடிய அமைப்புகளை எப்படி ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தையும் பிரச்சனை இல்லாத ஒரு சுச்சுவேஷனுக்கு வர போறீங்களோ அதுக்கு வேணுங்கிற ஒரு ஆரம்ப கட்ட சில விஷயங்கள் வந்து ஜனவரி மாசத்துல பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு அது வந்து மாதத்தின் இறுதி மூன்று நாட்கள் பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுகிறார் மூன்றாம் இடத்துல போய் உச்சம் பெறுவது அதுவும் ஒரு அருமையான பயிற்சியான ஒரு பலன் தான் ஸோ அது தவறில்லை இப்போ புதன் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல வந்து மூன்று நாள் இருந்து அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது நாலாவது வாரம் போகும்பொழுது பதினொன்றாம் இடம் பன்னெண்டாம் இடத்துக்கு போய் குரு பார்வை பெறுகிறார் இது ஒரு நல்ல விஷயங்கள் தான் இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக சில நட் நற்செய்திகள் பெறுவது ஒரு அனுகூலமான செய்திகள் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சில தொழில் முயற்சி முதலீடுகள்ல வந்து நல்ல லாபம் பெறுகிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் புதன் வந்து கண்டிப்பா கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு பொதுவா புதன் திசை போயிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் ஜனவரி மாதத்திலிருந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு சூரியனும் பாத்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சூரியன் பன்னெண்டாம் இடத்துக்கு வராது சோ ஏழாம் வீட்டு அதிபதியே பதினொன்றாம் வீட்டுக்கு வரும்பொழுது கொஞ்சம் டிராவலிங் கொடுக்கக்கூடிய அமைப்பு வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புக்கு ஒரு வே வேலை விஷயமாக பிசினஸ் விஷயமாக போகக்கூடிய அமைப்புகள் எல்லாம் கொடுக்குதுங்க சோ ஒரு மாதிரி நல்ல மாற்றங்கள் நிறைந்தா ஒரு பக்கம் லாபங்களும் ஒரு பக்கம் விரயங்களும் ஒரு பக்கம் அலைச்சல்களும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளாகவும் அதே சமயத்துல குருவின் பார்வை வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு நீடித்து இருக்கிறனாலையும் தொழிற்சாணம் இருக்கிறனால ஒரு தொழில் இதுவரை ஜென்மசனிகளால் அஃபெக்ட் ஆன ஒரு பாதிப்புள்ளான கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நிதி வரைகிறது ஒரு ஃபண்டிங் வர்றது ஒரு ஒரு சுபக்கடன் பெற்று அது மூலமா சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கிறது கொஞ்சம் பிரச்சனை இல்லாத சூழ்நிலைக்கு போகிறது அதிக வட்டி இருக்கக்கூடிய கடனை குறைச்சி கொஞ்சம் லோ கட்டி லோ அதிக் கம்மியான வட்டி இருக்கக்கூடிய அமைப்புகள் போகிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு நல்ல பலன்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக தான் ஜனவரி மாதம் தெரிகிறோடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் ஜென்மசனியிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரத்தில் இந்த ஜனவரி மாதம் சில விஷயங்கள் பத்துல ஒரு மூணு விஷயங்கள் நடத்தி காட்டக்கூடிய அமைப்புகளாக கண்டிப்பாக உண்டு ஸோ செவ்வாய் சூரியன் சுக்கிரன் சுக்கரன் புதன் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான விஷயம் இந்த செவ்வாய் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த உடல் உபாதை கடன் நோய் வம்பு வழக்குகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் விவேகமாகவும் எடுத்தமாக கவுத்திரமா போகாமல் கொஞ்சம் ஓசிச்சு செயல்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தேவை வீரமா விவேகமாக அப்படின்னா விவேகமாக செயல்பட வேண்டும் இன்னுமே வந்து ஜென்மசனியின் தாக்கத்தில் இன்னொரு மூணு மாசம் நாலு மாசம் இருக்கிறதுனால பொறுமையாக போகணுங்கிறது அறிவிக்கப்படுகிறது இதுதான் பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து ஒண்ணுமே பண விஷயத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது முதல் இருந்த வருமானத்தை பெறுவதற்கு ஒன்றுமே ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு குரு வந்து எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி பண கஷ்டமா இருந்தாலும் கொஞ்சம் சில சமாளிச்சுக்க கூடிய முடியும் கொஞ்சம் ரொட்டேஷன்ல சில பண்ணி பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு அப்படியே வந்து நம்ம ஸ்டாண்ட் ஸ்டில் ஆகி ஒரு வாழ்வாதாரம் இழக்கிற அளவுக்கு மோசமா போக்கு அடிப்படையெல்லாம் ஒன்றுமே இல்லை சோ அதெல்லாம் கொஞ்சம் சாதகமாக தான் கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர்கள் மூலமாக வரக்கூடிய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசா புக்திகள் போய் கொண்டிருக்கிறது உங்கள் என்ன லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்குது தசநாதன் புக்திநாதன் இப்ப நாம் சொல்லக்கூடிய கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறாருங்களா பொறுத்துதான் ஒரு துல்லியமான பலன்கள் அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் எப்படி ஒரு எப்படி நம்ம வாழ்க்கையை வந்து நகர்ந்து கொண்டு போக போகிறது எது மாதிரி முடிவு எடுத்தால் நல்லதாக சாதகமான பலன்கள் கிடைக்குங்கிற மாதிரி சில துல்லியமான பலன்கள் நம்ம எடுக்கலாங்கிறது தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்